Bala Tripura Sundari கற்பூர ஸ்தோத்திரம் பற்றி ஒரு மகா விளக்கம். அருளுகின்ற ஞானமாக விளங்குகின்ற பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞானபீடத்தில் இன்றைய மகா சிந்தனையாக ஸ்ரீ பாலா கற்பூர ஸ்தோத்திரம் பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். அவருடைய தமிழ் விளக்கங்கள் கட்டுரைகளாக பார்க்க இருக்கு. ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி அம்மன் என்பவள் பராசக்தியினுடைய குழந்தை வடிவமாக, சிறு குழந்தை வடிவமாக வீற்றிருக்கின்றாள். அப்படி இவ்வமைப்பில் ஒரு முக்கியமாக ஸ்தோத்திரம் தான் இந்த கற்பூர ஸ்தோத்திரம், அந்த பாலா கற்பூர ஸ்தோத்திரம்னு சொல்றோம். இது ஒரு பாகவத புராணத்தை ஒத்த புனிதமான பாடலாகவே பாடப்படுகின்றது. இதை பற்றி ஒரு புனிதமான பாடல்கள் எழுதியுள்ளோம். அதை பற்றி பின்வரும் காலங்களில் அது குறிப்பிடப்படுகின்றது. இது ஒரு பாகவத புராணத்தை ஒத்த பாடலாகவே கருதப்படுகின்றது. இந்த பாலாசோத்திரம் அம்மனுடைய அழகு, சக்தி, கருணை, ஆனந்தம் மற்றும் ஞான சக்தியை அனுபவிக்கக்கூடிய பூரணமான பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா சக்திகளையும் அனுபவிக்கக்கூடியது இந்த கற்பூர புராணம்னு சொல்றோம். கற்பூர ஸ்தோத்திரம் புனிதமான மந்திரமாகவும் விளங்கப்படுகின்றது. இது சொல்றோம் கற்பூர ஸ்தோத்திரம். அந்த கற்பூரம்னா சொல்லுவோம் தூய்மையானது. அது கற்பூரம் எப்படின்னா ஒரு பொருள் என்பது மற்றொரு பொருளாக மாறாமல் அப்படியே ஆவியாக மாறக்கூடியது. அதாவது திடப்பொருள் என்பது ஆவியாக மாற இருக்கும். ஒரு திடப்பொருள் தன்னை உருக்கி கொண்டு ஆவியாக மாறும். அப்படி அற்புதமான அந்த கற்பூரத்திற்குரிய சக்தி அது. அப்படி தூய்மையை குறிக்கின்றது. பாலாதேவியினுடைய நறுமண தோற்றம் கற்பூரத்தை ஒத்தது. அதனால்தான் இந்த சோத்திரத்துக்கு கற்பூர சோத்திரம்னு சொல்லியிருக்கோம். அப்ப இந்த சோத்திரம் அம்மனுடைய பாவனை அல்லது தியான வடிவத்தை நம் உள்ளத்தில் வெளிப்படுத்துகின்றது. ஒரு புனிதமான பரிசுத்தமான குழந்தை வடிவத்தில் பாலாம்மன் வெண்மையான ஒளியில் வீற்றிருக்கின்றாள். அவளது மேனியில் கற்பூர வாசனை பரவுகின்றது. அவளது மேனியில் கம்பீரமான ஒளியை பிரதிபலிக்கின்றது. அவளது தோற்றம் ஒரு தெய்வீக சாந்தியாகவும் நமக்குள் நிலையாகவும் ஆனந்தமாகவும் தெரிகின்றது. இந்த சோத்திரத்தில் வர்ணிக்கப்படுகின்ற ஒவ்வொரு வரியும் அந்த ஒரு படிமம் போன்று மனதில் தோன்றுகின்றது. வெண்மை ஒளியில் குளிர்ந்த உருவம், அப்படி வெண்மை ஒளியில ஒரு குளிர்ந்தமான உருவம் தோன்றுகின்றது. பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு திருவுருவம், அழகிய குழந்தை எப்படி இருக்கிறார் பாருங்க. அமிர்த ஒளியை பெருகக்கூடிய கண்கள், குழந்தையின் புனிதமான புன்னகை எப்படி இருக்கும் பாருங்களேன். நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு வெண்மையான ஒளிரக்கூடிய ஒரு குளிர்ந்த உருவம் பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கின்றது. அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய அமிர்தம் தரக்கூடிய பெருகக்கூடிய கண்கள், குழந்தை எப்படி இருக்கான்னு அழகா ஒரு புன்னகைக்கின்றாள், அழகாக அமர்ந்திருக்கிறார் பில்லோ ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞானபீடத்தில். கற்பூர வாசனை பரமசக்தியினுடைய அடையாளமாக இருக்கின்றது. கற்பூர சோத்திரம் தெய்வீக வாசனைக்கு ஏற்ப அம்மையினுடைய மேனியில் அடையாளத்தை விவரிக்கின்றது. கற்பூர வாசனை என்பது, கற்பூரம் என்பது தூய்மை. அப்படியே எப்படி சொல்லுவோம்னா தூய்மையானது.
தீய சக்தியை முழுமையாக நீக்கக்கூடியது, தியானத்திற்கு உகந்த மனநிலையை ஏற்படுத்தக்கூடியது. அதனாலதான் பாலா அம்மனின் மேனி எப்படி இருக்குன்னா கற்பூர வாசனை வீசக்கூடியதுன்னு சொல்றோம். அதாவது மகா சித்தர்களுக்குடைய வாசனை விபூதி வாசனை, திருநீர் வாசனை அடிக்கும்னு சொல்லுவாங்க. அதுபோல அம்மனுடைய வாசனை, அம்பாள் பாலா திரிபுர சுந்தரனுடைய திருமேனியிலே கற்பூர வாசனை வீசுகின்றது. அவளது சித்தி என்பது நமது மீது பரவுகின்ற தூய சக்தியை எடுத்து காட்டுகின்ற இந்த வாசனை மனதை தெளிவாக்கி தியான பாவனையை ஊக்குவிக்கின்றதுன்னு சொல்றோம். அப்ப தியான சக்தி மற்றும் உடல் உறுப்புகளை நியாசம் அப்படின்னா என்ன? அப்போ ஸ்தோத்திரம் வரும் ஒவ்வொரு வரியும், இந்த ஸ்தோத்திரத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வரியும் தியானபூர்வமான ஒரு பாகத்தை சுட்டி காமிக்கிறது. உதாரணமாக கலை நிறைந்த கண்கள், முக விளக்கம், பசுமையும் கருணையும், மென்மையான புன்னகையும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த அம்சங்கள் நிம்மதியாக்குகின்றது, நம்முடைய சிந்தனையை அமைதியாக்கின்றது, ஒரு ஞான சிந்தனைக்கு வழிவகுக்கிற அமைதியா இருக்கணும். எப்படின்னா அம்பாளை பாலா திரிபுர சுந்தரியை வழிபட்டால் ஒரு அமைதியான வாழ்க்கை, அமைதியான சிந்தனை இருக்கும். மனதில் எந்த விதமான சஞ்சலங்கள் இருக்காது, குழப்பங்கள் இருக்காது, தெளிவான சிந்தை மனதிலே இருக்கும். தேவியினுடைய உருவத்தில் தியானம் செய்வதற்கான மனதளவில் அந்த அமைப்பு இருக்கும். ஒரு வழிகாட்டியாக இருக்கணுங்க தியானம் செய்வதற்கு. ஒரு தியானம் செய்வதற்கும் ஒரு ஞான வழி செல்வதற்கும் முக்கியமான வழிகாட்டி இருக்கணும். அந்த வழிகாட்டி யாருன்னா அன்னை பாலா திரிபுர சுந்தரி. சித்தர்கள் எல்லாம் பாலா திரிபுர சுந்தரி வழிபட்டு தான் ஞான சித்தியை அடைஞ்சிருக்காங்கன்னு பல நூல்கள் சொல்லியிருக்கின்றது. அதுபோல ஒரு வழிகாட்டியா இருக்கணும். வழிகாட்டியாக நிச்சயமாக பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞானபீடம் பல பூஜைகளை செய்து வருகின்றது, பல ஞான வழிகளையும் காட்டி வருகின்றது. அதுபோல பாலா திரிபுர சுந்தரி அன்னையானவள் பூரணமான மகா ஞானபீடத்தில் அமர்ந்து ஞான வழியை காண்பித்து வருகின்றாள். அது எப்படின்னா பல வார்த்தைகளாக கூற முடியாது. பல சக்கரங்களாலும் பல மந்திரங்களாலும் பல எந்திரங்கள், பல ஸ்ரீ சக்கரத்தை பற்றி எவ்வளவோ சொல்லலாம். அதுபோல நம் சக்கரங்கள் நரம்பு மண்டலங்களோடு இணைந்திருக்கின்றது, நாடி நரம்போடு இணைந்திருக்கிறது. ஸ்ரீ சக்கரத்தில் உள்ள ஒவ்வொரு கோடுகளும், ஒவ்வொரு மூலையில் இருக்கக்கூடிய முக்கோணத்தில் இருக்கிற ஒவ்வொரு மூலையிலும் ஒவ்வொரு தேவிகள் அமர்ந்து நம்மளெல்லாம் காத்து வருகின்றார்கள். அப்படி ஞானசக்திக்கு வழிவகுக்கின்றார்கள். அந்த ஸ்தோத்திரத்தினுடைய இலக்கிய அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஒரு கவிதை ஒத்த பாகவத பாணிகள் அமைந்திருக்கு, உவமை இருக்கு, உருவங்கள் இருக்கு. இந்த சிநேகித கலை சொற்கள்லாம் அப்படி பிரமாதமா அமைச்சிருக்காங்க இந்த கற்பூர ஸ்தோத்திரத்துல. பரிபூரணமான மன அமைதி இருக்கும். இதை படிச்சோன்னா நிச்சயமாக பரிபூர்ணமான மன அமைதி இருக்கு. ஒரு மகா ஸ்ரீவித்யா உபாசகர்கள் நிச்சயமாக அந்த ஸ்தோத்திரத்தை கற்பூர ஸ்தோத்திரம் சொல்லுவோம். இதை நிச்சயமாக ஸ்ரீவித்யா உபாசகர்கள் வாசிக்க வேண்டும். இந்த ஆன்மீக பயன்கள், இதனால என்ன பயன் கண்டிப்பா எல்லாருமே கேட்பாங்க. சரி, ஒரு நம்ம ஸ்தோத்திரம் வாசிக்கிறோம், ஒரு மந்திரம் சொல்றோம், அதனால என்ன பயன் இருக்கும், என்னுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கும், அதுதான் முக்கியமா கேட்பாங்க. அதுபோல மனதில் சாந்தி நிலை இருக்கும், தியான பாவனைகள் உருவாகும், தீய எண்ணங்கள் அகலும், குழந்தை வடிவ தேவியினுடைய பாசத்தினால மனதில் ஒரு நிச்சயமாக ஒரு அமைதியான சூழல் உண்டாகும்.
அந்த ஒரு இருள் விலகுன்னு சொல்றாங்க. மனசுல எப்படி இருக்கும்னாக்கா ஒரு இருள் சூழ்ந்த இருள் அமைப்பு இருக்கும். அந்த இருள் சூழ்ந்த நிலை இருக்கும். அந்த இருள் சூழ்ந்த நிலை நிச்சயமாக அகன்று ஒரு ஞான ஒளி உண்டாகும். அதுவே இந்த காலை நேரத்தில் ஒரு தியானம் பண்ணணும்னு வச்சுங்களேன், காலை நேரத்தில் அன்னை பாலா திரிபுரசுந்தரி நிச்சயமாக நீங்கள் தியானம் பண்ணி பாருங்களேன், நிச்சயமாக உங்களை வாழ்க்கையினுடைய முக்கியமாக மாற்றத்தை காணுவீங்க. ஏன்னா ஒவ்வொரு வழிகாட்டியும் ஒவ்வொரு படியும் எடுத்து வைக்கக்கூடியவள் ஒரு சிறு குழந்தை தான். நிச்சயமாக நீங்கள் சொல்லுவீங்க, எல்லாருமே நம்ம வீட்டில் எல்லாரும் குழந்தை இருக்கும். அப்போ அந்த குழந்தையை நம்ம என்ன யோசிப்போம்னாக்க, அவள் நிச்சயமாக ஒவ்வொரு படியும் இந்த இதை அப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சின்ன ஒரு அந்த செய்கையிலே காமிச்சு கொடுப்பா. அதாவது பேச மாட்டாங்க குழந்தை பொதுவாக. ஒரு நாட்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த மழலை சொற்கள்னு சொல்லுவோம், அந்த மழலை சொற்களில் பேசுவாங்க. அதுக்கப்புறம் தமிழ் மொழியிலையும் அவங்கவுங்க மொழியில பேச ஆரம்பிப்பாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ குழந்தை பேச ஆரம்பிக்கும் பொழுதும் குழந்தையுடைய செயல்களும் பிறருக்கு வழிகாட்டியாக இருக்கும். அதுபோல அன்னை பாலா திரிபுர சுந்தரியானவள் தங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கின்றாள். ஸ்ரீவித்யா உபாசனையில இந்த பாலாஸ்தோத்திரம் முக்கியமாக இருக்கின்றது. இந்த ஸ்ரீசக்தியை உணர பிரபஞ்சத்தில் ஒன்றி அமையாமையாக இருக்கக்கூடிய வாழ வழிகாட்டியாக ஆன்மீக நடை, அதில் மூலமந்திரம், கவசம், ஸ்தோத்திரம், தியான யந்திரம் அனைத்தையும் அடிப்படையாக கொண்ட இந்த கற்பூர ஸ்தோத்திரத்தை உபாசனை பண்றோம். அது நிச்சயமாக நீங்க கேட்டு வழிபாடு செய்யுங்கள், தியானம் பண்ணுங்க.